Welcome back to my channel SJK Wrestling Universe. So பொதுவாக வந்து ரெசல்மேனியா அப்படிங்கிறது வந்து WWEயோட ஒரு ஆனுவல் பேப்பரியூ. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு grandest stage of all time அப்படிங்கிற மாதிரி சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லா பேப்பரியோடையும் அந்த ரெசல்மேனியா பேப்பரியூவில் மட்டும் சூப்பராகவே பார்த்தீங்கன்னா, ஸோ WWE வந்து அந்த ஸ்டேஜ் டெக்கரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணுவாங்க. ஸோ நிறையா, அதாவது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 39 இல்லை 40 ரெசல்மேனியா பார்த்தீங்கன்னா நடந்து முடிச்சிருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ குவாலிட்டிலேயும் சரி பார்க்குறதுக்கும் சூப்பராக பார்த்தீங்கன்னா, அதாவது மக்களை வேறு லெவலில் கண்ணில் பார்த்தீங்கன்னா அப்படி கவர்ந்து இழுத்தா பார்த்தீங்கன்னா டாப் 10 ரெசல்மேனியாவோட ஸோ கிராண்டஸ்ட் ஸ்டேஜை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் பார்த்தீங்கன்னா உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அடுத்தது அந்த வகையில் பார்த்தீங்கன்னா டாப் 10வது கிராண்டஸ்ட் ஸ்டேஜ் எது தெரியுமா ரெசல்மேனியாவில்? ஸோ அது வந்து ரெசல்மேனியா 36ஓட பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் தான். ஸோ குறிப்பாக வந்து இந்த ஸ்டேஜ் டாப் 10க்குள்ளே எப்படி வந்துச்சுன்னு சொல்லி தெரில. பட் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது இது வந்து அதாவது 2020 பேண்டமிக் டைமில் பார்த்தீங்கன்னா நடந்தது. ஆடியன்ஸ், அதாவது ரெசல்மேனியா ஹிஸ்டரியில் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் இல்லாமல் நடந்த மொதல் ரெசல்மேனியா இந்த ரெசல்மேனியா தான். ஸோ ஒரு ஆடியன்ஸ் கூட இல்லை. ஸோ அது வந்து வெறும் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனை மட்டுமே வச்சுட்டு பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ரெண்டு ஃபுட்டேஜாக பார்ப்பீங்க. இந்த ரெண்டு ஃபுட்டேஜ் தான் அந்த ரெசல்மேனியாவோட மொத்த ஃபுட்டேஜுமே இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த ரெசல்மேனியாவில் தான் ஸோ ட்ரூ மேக்கின்டயர் பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னரை தோற்கடிச்சு அவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா WWEயோட சாம்பியன் ஆயிருப்பார். ஸோ இந்த மாதிரி ஸோ ட்ரூ மேக்கின்டயருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு செலிப்ரேஷன் நடந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு WWE fans கூட இல்லாத மாதிரி நடந்துச்சு. ஸோ பட் இந்த ரெசல்மேனியா பார்த்தீங்கன்னா டாப் 10ல் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. டாப் 9ல் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ரெசல்மேனியா ஸ்டேஜை பார்க்க போகிறோம்னா ரெசல்மேனியா 35ஓட ஸ்டேஜ் தான். ஸோ இந்த ரெசல்மேனியா ஸ்டேஜை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா WWE வந்து மெனக்கடலை. ஸோ சுருக்கமாக ஒரு சின்ன ஸ்க்ரீனை மட்டும், அதாவது ஸோ ரெஸ்லர்ஸ் என்ட்ரி ஆகிற ஸ்க்ரீனாக ஒரே ஸ்க்ரீன் மாதிரி இந்த LED TV screen இருக்குது தெரியுமா? ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்க்ரீனை மட்டும் பார்த்தீங்கன்னா பெருசாக பார்த்தீங்கன்னா பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சுட்டாங்க. ஸோ வேறு ரிங்குக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கூண்டு மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சு விட்ருந்தாங்க. ஸோ அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜோட செட்டப்பு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ் செட்டப்பை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் ஒன்றும் கிடையாது. ஸோ இருந்தாலும் இந்த ரெசல்மேனியா ஸ்டேஜை பார்க்குறதுக்கு உண்மையில கிளாசிக்காக இருந்து, ஸோ அதுக்கான காரணம் என்னென்னா அந்த கலர் செட்டப் தான், அந்த ரெட் செட்டப் தான். ஸோ கலர் அப்படியே ஆரஞ்சு கலரில் அந்த ரெட் கலரில் பார்த்தீங்கன்னா பண்ணதும். ஸோ அதுக்கப்புறம் அந்த டபுள் அது ரெசல்மேனியான்னு வந்துட்டா அந்த பைரோ செட்டப் தான். அந்த பைரோ செட்டப்பும் வித்து அந்த கலரோட பார்க்குறது பார்த்தீங்கன்னா அந்த ரெசல்மேனியா பார்க்குறதுக்கு உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு அந்த ஸ்டேஜ் இதெல்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ அதனால இது ஒன்றும் பெரிய குறைய தரல. பட் இருந்தாலும் இந்த ரெசல்மேனியாவில் இன்னும் கொஞ்சம் மெனக்கிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம்.
நம்பர் 8ஓட கிராண்டஸ்ட் ஸ்டேஜ் ஏதாவது பார்க்க போகிறோன்னா ரெசில்மேனியா 32ஓட ஸ்டேஜ் தான். ஸோ இந்த ஸ்டேஜ் உண்மையிலேயே பார்க்குறதுக்கு சூப்பராகவே இருந்துச்சு. குறிப்பாக வந்து அந்த ஸ்டார்ஷிப், ஸோ அதாவது 2022 பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியா 38ன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ரெசில்மேனியாவும் ஸோ ரெசில்மேனியா 32 இந்த இடம் நடந்த இடம் ஒரே ஸ்டேடியம் தான். ஸோ ரெண்டுமே பார்க்குறது கொஞ்சம் சிமிலராக தான் இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜ் செட்டப் பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்லா இருக்கும். அதே ரெசில்மேனியா 38ல் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார் சிம்பிள் வந்து ரெஸ்லர்ஸ் என்ட்ரி ஆகிற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே படுக்கப்பட்டு ரெஸ்லர்ஸ் காலை போட்டு நிற்பாங்க தெரியுமா ரேம்பு, ஸோ அதில் போட்ட மாதிரி அப்படி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டிங் செட்டப் தான் இந்த ரெசில்மேனியாவோட ஹைலைட்டு. ஸோ அங்கங்கே பார்த்தீங்கன்னா டிஸ்கோ லைட்டை பார்த்தீங்கன்னா வச்சு விட்ருப்பாங்க. ஸோ அது பார்க்குறது கொஞ்சம் நல்லாவே இருக்கும் பார்த்துக்கோங்க. அது அந்த அந்த அதை அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்கப்போ அந்த ரெசில்மேனியா அந்த லைட்டு செட்டப் பார்த்தீங்கன்னா உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த இதை தூக்கி விட்டுடுச்சு. ஸோ ஸ்டேஜோட அதாவது அந்த செட்டப்போட அந்த லைட்னிங் தான் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த ரெசில்மேனியா 32ல் எனக்கு பிடிச்ச விஷயம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்பர் 7ல் பார்த்தீங்கன்னா எதை பற்றி எந்த ரெசில்மேனியா இருக்குதுன்னா ஸோ ரெசில்மேனியா 38 தான். ஸோ சுருக்கமாக நம்ம இதுக்கு முன்னே ஒரு ரெசில்மேனியா பார்த்தோம்னா 32வும் 38ம் ஒரே ஸ்டேடியத்தில் தான் நடந்து. ஸோ அதனால ஸ்டேஜ் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்காது. பட் ஒரு வித்தியாசம் தான், அதாவது அந்த ரெசில்மேனியா 32ல் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார் சிம்பிளாக பார்த்தீங்கன்னா கீழோட ரேம்பில் போட்டிருப்பாங்க. பட் இது அப்படியே கொஞ்சம் தூக்கி பார்த்தீங்கன்னா செருன மாதிரி இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அங்கே ஃபுல் பார்த்தீங்கன்னா அந்த லைட்டிங் செட்டப் அங்கே இங்கேயும் போயிட்டு இருக்கும். பட் இது பார்த்தீங்கன்னா கான்செப்ட் முழுக்குமே ஸோ ப்ளூ கலரில் தான் பார்த்தீங்கன்னா செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ பார்க்குறதுக்கு உண்மையிலே கிளாசிக்காக இருந்து. ஸோ ரேம்பு பார்த்தீங்கன்னா அந்த ரேம்பில் நடந்து வந்துட்டு இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியா அப்படின்ட்டு ஸோ மேலேருந்து கீழே வரைக்கும் அளவாக போட்டிருப்பாங்க. ஸோ செட்டப் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். ஸோ இந்த ரெசில்மேனியாவுக்கு பார்த்தீங்கன்னா 7th place பார்த்தீங்கன்னா டாப் 7ல் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெசில்மேனியா தான் குறிப்பாக யாராலும் மறந்துருக்க மாட்டீங்க. ஸோ ரோமன் ரெயின்ஸ் டபுள் சாம்பியனாக பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ரெசில்மேனியா 38ல் தான் பார்த்தீங்கன்னா ஆயிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு இந்த ரெசில்மேனியா ஸோ எந்த லெவலுக்கு பிடிச்சிருந்துன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. 6ல் பார்த்தீங்கன்னா எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ரெசில்மேனியா 31ஓட ஸ்டேஜ் தான். ஸோ இந்த ஸ்டேஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டைப்பாக இருக்கும். அதாவது என்ன ஒரு சிம்பிளில் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது, ஒரு மாதிரி அப்படி இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோண வடிவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஷேப் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. ஸோ பட் பார்க்குறதுக்கு உண்மையிலே கிளாசிக்காக இருக்கும். அந்த ஸ்டேஜுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியான்னு போட்டிருக்கோம். ஸோ அது ஒரு மாதிரி இந்த ரெட் அண்ட் ஒயிட் அந்த வைப்பில் பார்த்தீங்கன்னா அழகாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ரெசில்மேனியால தான் பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னர் விசஸ் ரோமன் ரெயின்ஸ்க்கான ஒரு மேட்ச் நடந்திருக்கும். ஸோ அதில் தான் பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியா ஹிஸ்டரியில் பார்த்தீங்கன்னா ஸோ மணி இந்த பேங்க வேற லெவலில் கன்சியூம் பண்ணி ஒரு சாம்பியனான ஒரு ரெஸ்லராக செத் ரோலின்ஸ் பார்த்தீங்கன்னா மாறிடுவார். ஸோ அந்த மூமெண்ட்டை யாருமே நிறைய பார்த்தீங்கன்னா மறந்துக்க மாட்டோம். ஸோ அந்த ரெசில்மேனியா தான் இது. ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கிளாசிக்கான ஒரு ஸ்டேஜாக பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஸோ பைரோ செட்டப்லாம் பார்த்தீங்கன்னா பங்கமாக பார்த்தீங்கன்னா தெறிக்க விட்டுருந்தாங்க. எனக்கும் பர்சனலாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ் பிடிச்சிருந்து. ஸோ அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா இதை பற்றி வேறு என்ன சொல்லணும்னு எனக்கு தெரில. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேஜ் தான். ஏன்னா அந்த ஒரு சிம்பிள்னு சொல்லி பெருசாக ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் அந்த ஒரு கிளாசிக்காக அழகாக டிசைன் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த விதத்தில் எனக்கு நல்லா பிடிச்சிருந்து. டாப் 5ல பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி எனக்கு சத்தியமாக தெரில. ஏன்னா இதோட சூப்பரான ஸ்டேஜ் எல்லாம் நிறைய இருந்து, பட் இது டாப் 5ல வந்திருக்கு. ஸோ அது எந்த ரெசல்மேனியானா நம்ம ரெசல்மேனியா 40ஓட பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் தான். ஸோ அதாவது இது வந்து வெறும் சிம்பிளாக பண்ணியிருந்தாங்க. ஸோ அரேனா பெருசு தான். ரெசல்மேனியாக்கு எவ்வளோ டிக்கெட் சேல் பண்ண முடியுமோ அது பெருசு தான். பட் அந்த க்ரீன் கலரில் பார்த்தீங்கன்னா தீமில் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரெசல்மேனியா எக்ஸல் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிம்பிளில் பார்த்தீங்கன்னா சிம்பிள் அந்த லெட்டருக்கு ஏற்ற மாதிரி ஸோ வச்சு பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தாங்க. ஸோ அழகாக மினுங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டைப்பாக இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா அது அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா வைப்பு தந்துச்சான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக தரல. ஸோ இந்த மாதிரி உள்ள ரெசல்மேனியா தான் நம்ம ரோமனோட டைட்டில் ரெயினே பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஸோ குறிப்பாக ஸோ அது நைட்டில் நடந்த மாதிரி ஓப்பன் ஸ்டேடியத்தில் நடந்துச்சா. ஸோ அந்த இருட்டில் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் வைப்பில் பார்த்தீங்கன்னா அந்த ரெசல்மேனியாவை ரசிக்கிறது மாதிரி பெருசாக தெரில. ஸோ ஃபேன்ஸோட அந்த என்ஜாய்மெண்ட்டு பெருசாக எதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எடுப்படல, ஒரு சிம்பிளாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ஸ்டேடியத்துக்கு ஸோ இந்த ஸ்டேஜ் செட்டப்புக்கு என்னோட கருத்து 10 அவுட் ஆஃப் 5 தான் கொடுப்பேன். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு மோசமான ஒரு ஸ்டேஜாக தான் இருந்து. பட் இதை பார்த்தீங்கன்னா இவங்க டாப் 5 ரேங்கிங்கில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக டாப் 4ஓட ரெசல்மேனியா கிராண்டஸ்ட் ஸ்டேஜ் எதுனா ரெசல்மேனியா 37 தான். ஸோ குறிப்பாக இது வந்து அது வந்து அந்த பேண்டமிக் டைமெல்லாம் ஓரளவு முடிஞ்சதுக்கு அப்புறமா நடக்கிற ஃபஸ்ட்டு ரெசல்மேனியா. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரெசல்மேனியா ஹிஸ்ட்ரிலே ஃபஸ்ட்டு டைம் பார்த்தீங்கன்னா டே 1 டே 2ன்னு நடந்த ஸோ மொதல் ரெசல்மேனியாவும் பார்த்தீங்கன்னா இந்த ரெசல்மேனியா 37 தான். ஸோ இதோட ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஓரளவு பார்த்தீங்கன்னா டீசெண்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஏன்னா ஸோ அதுக்கு முன்ன ஊரடங்குல இருந்து பார்த்தீங்கன்னா மொத மொத நடக்கிறதுனால ஓரளவு சிம்பிளாக தான் நடத்தியிருந்தாங்க. ஸோ ஏன்னா ஃபேன்ஸ் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ இல்லை ஸோ இந்த ரெசல்மேனியாவில். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா இது டே 1 டே 2 பார்த்தீங்கன்னா நடத்துனாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் சிம்பிளாக இருந்துச்சு. பட் பார்த்தீங்கன்னா இதோட தீம் எப்படி இருந்துச்சுன்னா சூப்பராகவே இருந்துச்சு. அந்த பிளாக் இதில் தான் நடந்து. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த பைலட் அந்த இது இந்த கப்பல் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா அந்த ரெசல்மேனியா ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அமைஞ்சு பார்த்தீங்கன்னா உண்மையிலே பார்த்தீங்கன்னா இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் டீசெண்டாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த ரெசல்மேனியாவில் தான் ரோமன் ரெயின்ஸ் வந்து ஸோ எஜ்ஜியும் டேனியல் பிரையனும் அட் எ டைமில் பார்த்தீங்கன்னா பின் பண்ணி பார்த்தீங்கன்னா அவர் வெளியே வந்தார். அடுத்ததாக டாப் 3ல பார்த்தீங்கன்னா என்ன இது ரெசல்மேனியாவோட ஸ்டேஜ் இருக்குன்னா ரெசல்மேனியா 34ஓட ஸ்டேஜ் தான். ஸோ இந்த ரெசல்மேனியா 34ஓட ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஸோ அதாவது அந்த அரேனாவை விட அந்த அந்த ஸ்டேஜ் இருக்குது தெரியுமா? ஸோ அந்த ஸ்டேஜ் செட்டப் தான் பார்த்தீங்கன்னா தரமாக இருந்துச்சு. பைனாப்பிள் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா தரமாக பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. அந்த ஒன்றை தான், அது மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அந்த இதே பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் பண்ணிச்சு. மற்றபடி அரேனா ஒன்றும் பெருசாக அவங்க பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் பண்ணல, அந்த செட்டப் ஒன்றும் பண்ணல.
ஸோ அந்த ஸ்டேஜ் ஒன்லி பார்த்தீங்கன்னா அந்த ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா தாங்கி பிடிச்சிட்டு இருந்து, ஸோ இது பார்த்தீங்கன்னா டாப் 3ல் கொடுத்துருக்காங்க. ஸோ அது இதான் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணல. பட் நல்லா தான் இருக்குது. பட் டாப் 3ல் வந்திருக்கு அப்படின்னா இது கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்குது. டாப் 2ல் பார்த்தீங்கன்னா எந்த ரெசல்மேனியாவோட ஸ்டேஜ் அமையுதுன்னா ரெசல்மேனியா 33ஓட ஸ்டேஜ் தான். ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா இதுக்காக இந்த ஸ்டேஜ் உருவாக்குறதுக்கு WWE ரொம்ப ரொம்ப மெனக்கட்டிருக்காங்க. ஸோ ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப டிசைனே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அந்த உலகம் உருண்டையில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணி இருந்து, ஸோ அந்த நைட்டு செட்டப்பில் பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. லைட்டிங் செட்டப்பு ஃபயரெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தெருக்கி விட்டுருந்தாங்க. ஸோ இந்த ரெசல்மேனியாவில். ஸோ அது மட்டும் இல்லாமல் ரிங்குக்கு மேலே இன்னொரு ரிங்கு செட்டப்பும் பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்படி ஸோ இந்த ரெசல்மேனியாவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே பார்த்தீங்கன்னா செட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த ரெசல்மேனியாவோட ஸ்டேஜ் டாப் 2க்கு வர்றது அளவுக்கு ஸோ இது கொஞ்சம் ஒர்த்து தான். டாப் 1ல் பார்த்தீங்கன்னா எந்த ரெசல்மேனியாவோட செட்டப் இருக்குன்னா ரெசல்மேனியா 39ஓட செட்டப் தான். ஸோ ரெசல்மேனியா 39 வந்து ஸோ ரெசல்மேனியா ஹாலிவுட் அப்படிங்கிற ஒரு தீமில் நடந்துச்சு. ஸோ ஸ்டேஜ் உண்மையில பார்த்தீங்கன்னா தரம் கைஸ். நான் பார்த்த வரைக்கும் இது பார்த்தீங்கன்னா தரம் தான். இது நம்பர் 1 வரைக்கும் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒர்த்தியான ஒரு இதுதான். ஃபுல் கோல்டு கலரில் செட் ஆகும். ஸோ ரசூல் அதாவது ரசலோட என்ட்ரி அப்போ பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா சேரப்பு கிடச்சிட்டு இருந்துச்சு. ஸோ ரொம்ப பெரிய லெவலுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ராம்பே மட்டுமே இருந்துச்சு. ஸோ அந்த மேட்ச் நடந்துட்டு இருக்கும் பட்சத்தில் அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஒரு ரெஸ்லரோட ஃபோட்டோ, இன்னொரு சைடு ஒரு ரெஸ்லரோட ஃபோட்டோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தரமாக பார்த்தீங்கன்னா செட் பண்ணியிருந்தாங்க. ஸோ உண்மையிலே இது இன்னொரு ரெக்கார்டு என்ன தெரியுமா படைச்சிருக்கு. ஸோ இது வரைக்கும் ரெசல்மேனியா ஹிஸ்டரியிலே பார்த்தீங்கன்னா ஸோ உள்ளே பெரிய ஸ்டேடியம் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஒரு ஸ்டேடியம் தான் அப்படிங்கிற ஒரு இதுவும் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஸ்டேடியம். ஸோ வேறு லெவலில் இருந்துச்சு செட்டப்பு.